காலையில எந்திரிக்கும் போது வயிறு கடமுடா கடமுடா கடமுடான்னுச்சு. ஈரோட்ல டக்குன்னு நான் வந்து டிடிஆர் அந்த மாதிரி வருவாங்கன்னு நினைச்சா டக்குன்னு போலீஸ் வந்துட்டாங்க.
ஆமா, இதுக்கு அடுத்து த்ரீ ஸ்டார் ஹோட்டலா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா? கடைசியில குடிசை கூட இல்லாம பண்ணிட்டாங்க. போக விட்டா தானே நீ?
என்னைய நீ ஊருக்கு போக விட்டியா?
ஓ, ஐ மாமியார் மருமக சண்டை.
போயிட்டான், இவன் பக்கம் போயிட்டான். வணக்கம் guys, welcome back to brand new video.
வணக்கம் guys, welcome back to brand new video. Okay, இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாங்கள் திருப்பதி போனது தான். ஆக்சுவலாக நாங்கள் அங்கே ஃபுட்டேஜ் எடுத்து வச்சேன். அதில் வந்து டீட்டெயிலாக எதுவும் பேசியிருக்க மாட்டேன். அதனால் பேசுறதுக்கு மட்டும் நாங்கள் வருவோம். மற்றபடி இந்த வீடியோ வந்து என்டையர் vlog தான். இதில் நடந்த ச பஞ்சாயத்துகள், அப்புறம் பிரச்சனைகள், அப்புறம் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே.
இது இந்த இந்த திருப்பதி போயிட்டு வரக்குள்ள நாங்க வந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை கடந்தோம் அப்படின்றத தான் அந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க.
ஆமாம், திருப்பூர் போகாமல் இங்கேருந்து சேலம் போய் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு நேராக நாங்கள் திருப்பூர் வந்தோம் கைஸ். நைட்டு வந்து பிக் பாஸ் எல்லாம் பார்த்துட்டு காலையில் எந்திரிக்கும் போது வயிறு கடமுடா கடமுடா கடமுடான்னுச்சு. என்னடான்னு பார்த்தா வயிறு வந்து குடல் விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க பொசுக்குன்னு.
யாராவது ஒருத்தாங்க எப்போ.
அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அங்கே போய் நாலஞ்சு ட்ரிப்ஸை போட்டுட்டதுக்கப்புறம் தான் நான் ரெடி ஆனேன். அடுத்த நாள் கிளம்பி கிளம்பிட்டோம். அடுத்த நாள்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின். நாங்கள் கிளம்புறது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சா.
அதான்
அடிச்சு பிடிச்சி வேர்த்து விறுவிறுத்து போய் ஸ்டேஷன்ல நின்னா ட்ரெயின் ரெண்டே கால் மணி நேரம் டிலே.
ஆ, எப்படி பேசிட்டியா? ஆ? எல்லாருக்கும் ஒரே வெக்கம்.
ஏன் எனக்கெல்லாம் வெக்கமா இல்ல. ட்ரெயின் வருது, நானும் ஆஹா நம்ம நம்ம எப்படி முன்னாடி ட்ரெயின்ல போயிருப்போம் அந்த மாதிரி ஒரு கற்பனையில வந்து ஒரு ட்ரெயினை பார்த்தா வருது, அப்படியே ஒரு குப்பைக்குள்ள இருந்து முக்கி மாதிரி
ஏன்னா prashanya வந்து கல் ஏ அது கேளுங்க, prashanya வந்து என்னன்னா கல்யாணம் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ட்ரெயின்ல போனது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா. இன்னும் prashanya வுக்கு ட்ரெயின் தான் ரொம்ப பிடிக்கும். இங்கிட்டு வெளி இப்படி போயிட்டு இருந்தா கூட அதை எப்படி ஃபிளைட்டு பார்ப்பல, அந்த மாதிரி ட்ரெயினை நின்று பாப்பா, நம்ம ட்ரெயின்ல போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா வந்து உள்ள ஏறினா. உள்ள ஏறுனா
வெளியே பார்க்கும் போதே ஃபுல் டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா அவ்வளோ கலீஜா இருந்தது ட்ரெயின்.
ஃபுல்லா பாக்கலாம் பிளிச்சு பிளிச்சுன்னு துப்பி அது ஃபுல்லா கரையாகி ரொம்ப கன்றாவியா இருந்துச்சு ட்ரெயின். ஆக்சுவலா அது வந்து ஸ்பெஷல் ட்ரெயின். அதாவது அந்த டைம் அந்த அந்த டைமிங்ல வந்து ட்ரெயினே கிடையாது.
அந்த ஒன் டேக்கு மட்டும் விடுவாங்களாம்.
ஆஹ் ஏன்னா சபரிமலை வந்து இப்போ அங்கேருந்து வர்றவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினை வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க போல. நாங்கள் எங்களோட கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போகிறதுக்குள்ளேயே நாங்கள் போகும்போது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ள போனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நம்ம இது ஃபுல்லாக ஹிந்திக்காரவங்க வடக்கன்ஸ் பார்க்க எங்கெல்லாம் போட்டு உட்காந்துருக்காங்க. என்னடா நம்ம சீட்ல இவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நீங்க சீட்டை வந்து மாறி உட்காந்துக்க முடியுமான்னு கேட்டானுங்க. சரி ஓகே, பக்கத்து சீட்டு தானே, எங்க சீட் எங்க இருக்குன்னு கேட்டேன். இங்க நம்ம சீட் இருக்குதுன்னா இங்க வந்து அவங்க எந்த சீட் இருக்குது, அவங்க அவங்களோட சீட் இருக்குது, இங்க வந்து நம்மளோட சீட்டு. அவங்க வந்து அங்கே போய் உட்கார சொல்றாங்க. சரி என்ன இங்கே தான் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து ஜன்னல் சீட்டும் கிடையாது, ரொம்ப ஹைட்ல இருந்துச்சு. அது எனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாவே இல்லை. டக்குன்னு அவங்க கிட்ட பேசி பார்த்தேன். லாங்குவேஜ் எனக்கு நான் பேசுறது அவனுக்கு புரியல, அவன் பேசுறது எனக்கு புரியல. அதுக்கப்புறம் உடனே இது ரை ரயில்வேஸ் இருக்காங்க, இந்தியன் ரயில்வேஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பரை டக்கு டக்குன்னு அடிச்சு பார்த்து நெட்லேருந்து எடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு கால் பண்ணி இதவே அழுத்தவும் அதே அழுத்தவும் இதே அழுத்தவும் அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அதை ட்ரை பண்ணியிருப்பேன். ட்ரை பண்ணதுக்கப்புறம் லைன் கிடச்சிது. லைன் கிடச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குது, எங்களுக்கு வந்து சீட்டு அலோகேட் ப தரமாட்டாங்க, மாற்றி விட்டாங்க அப்படின்னு சொன்னேவும் அடுத்த ஸ்டேஷன் சேலத்தில் வந்தாங்களா, ஈரோடு ஸ்டேஷன்லேயே, திருப்பூர்லேருந்து அடுத்து ஈரோடு தான் ஸ்டாப்பிங்னு நினைக்கிறேன்.
ஆஹா, ஈரோட்ல.
ஈரோடுல டக்குன்னு நான் வந்து டிடிஆர் இந்த மாதிரி வருவாங்கன்னு நினைச்சா டக்குன்னு போலீஸ் வந்துட்டாங்க. போலீஸ் வந்த உடனே அங்க இருந்த ஒரு
அப்பதான் தெரிஞ்சது, கீழே உக்காந்து இருந்தவங்க பக்கத்துல உக்காந்து யாருமே வந்து ரிசர்வேஷன் இல்லைன்னு.
பக்க ரிசர்வேஷன்ல வரல யாருமே. ட்ரெயின் அதாவது புக் பண்ண புக் பண்ணாதவங்க அங்க உட்காந்துருக்காங்க. வந்து கத்துன போலீஸ் வந்து ரெண்டு சத்தம் போட்டாங்க.
ட்ரெயினே காலி ஆயிடுச்சு.
நாங்க கம்பார்ட்மெண்ட்டே காலி ஆயிடுச்சு.
எப்புட்றா எப்புட்றா அந்த மாதிரி.
எப்படா அதுல பார்த்தா அத்தனை பேர் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க நமக்கு சீட்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாலுமே என்ன சொல்றது, எனக்கும் பிரச்சனைக்கும் வேற வேற சீட்டு உட்கார்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
கொடூரமா தர்ற prashanya. கைஸ் பெரிய சம்பவம் பண்ணி விட்டாங்க கைஸ் ட்ரெயினுக்குள்ளார. prashanya எப்படி ஃபர்ஸ்ட் ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ்?
பேஷ் பேஷ், பிரமாதம், நன்னா இருக்குது. வார்த்தையே இல்ல, ஸ்பீச்லெஸ்.
திருப்பதிலே நிக்கவே இல்லை அந்த ட்ரெயின், ரேணிகுண்டால தான் நின்றுச்சு. சரி ரேணிகுண்டால இறங்கலாம், இறங்கிட்டு அங்கேருந்து ஏதாச்சும் பஸ்ஸோ இல்லை இது ஆட்டோ பஸ்ஸோ இல்லை ஆட்டோவோ பிடிச்சி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அங்க இருந்துட்டு இறங்கி பார்த்தா ஃபுல்லா அது வந்து திருப்பதியா இல்ல சபரிமலையான்னு எங்களுக்கே கன்ஃபியூசன் ஆயிடுச்சு.
லாரியா? ஏன்னா ஃபுல்லா தெலுங்கானால இருக்கவங்க ஃபுல்லாமே திருப்பதி போயிட்டு வர்ற ட்ரெயின்ல நம்ம வந்து மாட்டிக்காச்சு, அவ்வளவுதான்.
நாங்க வந்து இறங்கிட்டோம் அந்த இடத்துல.
prashanya நம்ம காலடி எடுத்து வச்சுட்டோம் இந்த ஊர்ல. கைஸ் சரியான கூட்டம் இறங்கும் போது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போ திருப்பதியில் இறங்காம ரேணி குண்டால இறங்கியிருக்கோம்.
எனக்கும் யூஸ் ஆகும்.
பிஞ்சு பெருஞ்செருப்பு உனக்கு ஒரு லக்கேஜ் தூக்க முடியல உன்னால. ஆமா, இதுக்கு அடுத்து த்ரீ ஸ்டார் ஹோட்டலா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா?
த்ரீ ஸ்டார்
கடைசியில குடிசை கூட இல்லாம பண்ணிட்டாங்க. அடுத்த நேரம் எங்க போனோம்?
நாம இப்போ ரேணிகுண்டாவில் இருக்கோம். ரேணிகுண்டாவிலேருந்து ஜீப் பிடிச்சி திருப்பதியில் போய் அது என்னது சீனிவாசா காம்ப்ளெக்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. காம்ப்ளெக்ஸ் இல்லை, அது பெரிய ஒரு இது. அங்கே வந்து தரிசன டிக்கெட்லாம் கிடைக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு அப் தங்குறதானே அப்புறம் நம்ம உடமைகள்லாம் அங்கேயே வச்சுட்டு தயவு செஞ்சு ஒரு ரூம் போட்டு கொடுத்துருங்க.
தங்குறதே அங்கதான்டா சீனிவாசன். போட்டு தானே ஆகணும்.
அதான், ஏன்னா ஒவ்வொரு வாட்டி வந்து வெளியிலேயே தங்க விட்டுருவாங்க.
ஏய் எப்படி வெளியில தங்கணும்? ஒரே ஒரு தடவை ரூம் கிடைக்காதனால தங்கினேன்.
இப்பயும் அப்படி கிடைக்காம ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காக.
கிடைக்கும். இப்பதான் கூட்டம்
நாங்கள் வந்து ரேணிகுண்டாலேருந்து திருப்பதி போகிறதுக்கு ஒரு ஆட்டோ வந்து பிடிச்சோம். டக்குன்னு அந்த டிரைவர் பார்த்த உடனே அப்படியே லியோ விஜய் மாதிரியே இருந்தாப்புல. நானும் ஒரு விஜய் ஃபேன் தான்.
சத்தியமா எனக்கு ஒரு துளி கூட அப்படி தெரியல.
நான் உங்களுக்கு அந்த வீடியோவை காட்டுறேன், உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அங்கே வந்து நிறைய பாலம்லாம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த நம்ம இங்கே உக்கடத்துல பாலம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இங்க இங்க வந்து ஃபுல்லா கட்டி முடிச்சிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்கல்ல,
எனக்கு தெரிஞ்சு எல்லா ஊர்லயும் பாலம் ஒரே மாதிரிதான் கட்டுறாங்க.
அப்படி அது என்னமோ அந்த ஊரே எனக்கு என்னமோ ஒரு குட்டி கோயம்புத்தூரை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதுதான் அந்த
மோஸ்ட்லி பாலம் எல்லா ஊர்லயும் ஒரே மாதிரி கட்டுறனால அந்த மாதிரி தான் தெரியும்.
ஐயோ இந்த இதை நான் சொல்லியே ஆகணும். என்ன ஆகுதுன்னா மொத்தம் மூணு நாலஞ்சு விதம் இருக்குன்னு நினைக்கிறேன் மேலே மலைக்கு போறதுக்கு கீழே இருந்து. அதுல ஒரு வகை தான் அதாவது ஃப்ரீ டிக்கெட் கொடுப்பாங்க.
ஃப்ரீ டிக்கெட்.
இப்படி என்ன சொல்றது, இப்படி ஜிக்ஸாக்கா போய்கிட்டு இருக்கும் பாதை வந்து இப்படி ஜிக்ஸாக்கா போய்கிட்டு இருக்கும். அதுல போட்டிருப்பாங்க அந்த கியூ வந்து போட்டு வச்சிருப்பாங்க ஒரு தடுப்பு மாதிரி. கூட்டம் அதிகமாகனால அந்த தடுப்பு தாண்டி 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 போக ஆரம்பிச்சு, அதாவது இப்படி போயிட்டு இப்படி வர்றத இவங்க இப்படி போக ஆரம்பிச்சிட்டாங்க மேல ஏறி ஏறி.
நான் வந்து மாலை போட்டவங்கள வந்து நான் தப்பு சொல்லல. ஆனா அங்க மாலை போட்டவங்க வந்து மாலை போட்டவங்க மாதிரியே நடந்துக்கல.
ஆக்சுவலா அது எதுக்காக மாலை போடுறதுன்னா ஒரு பொறுமையா இருக்கணும், ஒரு கடவுள் பக்தி இருக்கணும்.
ஆஹ்
அவங்க அதாவது இவங்க இப்ப கடவுளுக்கே பயந்துருவாங்க.
இவங்க இருக்கிறத பார்த்தா சாமியா ஓடி போய் சாமியா ஓடி போயிரும் போல.
கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இது வந்து டே டூ. டே ஒன் டே ஒன்ல என்னென்ன நடந்துச்சுன்றதான் இவ்வளோ நேரம் நான் புலம்பிக்கிட்டு இருந்திருப்பேன்.
நான் குளிச்சுட்டேன்.
எப்படி இதை பேசி தான் இந்த வீடியோவை போடுவேன். ஏன்னா நேற்று நைட்டு நாங்கள் அவ்வளோ கூட்டத்தில் மாட்டிக்கிட்டோம். இன்னொன்று இல்லி இல்லீகலாக நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. மேலே ஏறி போனாங்கல்ல.
ஆ?
இன்னொன்று பேக்கெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு தூக்காமல் தூக்காமல் இருந்து தூக்கி இந்த கரெக்டாக எல்லாத்தையும் வீங்கி போச்சு எங்களுக்கெல்லாம்.
எனக்கு கை விரல்லாம் வீங்கிடுச்சு, பன்னிக்குட்டி மாதிரி இருக்கு விரலெல்லாம்.
மே
அப்புறமா கிளம்பிட்டா.
ஏன் மேக்கப்லாம் போட்டிங்களா?
ஹாய், மேக்கப் என்னடா விட்டேன்?
அப்புறம் என்ன வேற லவ்லி லிப் இது லிப்ஸ்டிக்கு.
ஏ வேண்டாம், எதுக்கு?
இப்போ வந்து நாங்கள் மேலே கோயிலுக்கு போக போகிறோம், திருப்பதிக்கு போ.
கரெக்டான கைடோட கரெக்டான இன்ஃபர்மேஷனோட போங்க, அதான் சேஃப்டியா.
ஆமாம், ஆனால் எது இதுலன்னா ஃபஸ்ட்டு ட்ரெயினில் பார்த்துக்கோங்க. முக்கியமாக அந்த தேவஸ்தான டிக்கெட் ஃப்ரீ டிக்கெட் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் தெளிவாக இருங்க. இன்னொன்று ஒரு நல்ல பிளானோட வாங்க. ஆனால் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணதுனால ஓரளவுக்கு எல்லாமே கிளிக் ஆகிடுச்சு. ரொம்பலாம் கஷ்டப்படலை.
ஏன்னா ஆல்ரெடி நிறைய டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆமாம்மா, பிரச்சனையாவுக்குலாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒன்பதாவது படிக்கிறப்ப பிரச்சனையாக வந்தால் நான் வந்து ஒரு பன்னெண்டாவதோ பதினொன்றாவதோ படிக்கும்போது வந்தேன். இங்கே லாஸ்ட்டாக வந்தது வரல, நீங்கள் மட்டும் தான் போயிட்டு இருந்தீங்க.
காலேஜ் படிக்கிற போலையா?
இந்தா அவள் போக விட்டா தானே நீ.
என்னைய நீ ஊருக்கு போட்டியா?
சரி, உங்க சண்டை அப்புறம் வச்சுக்கோங்க, கிளம்புங்க.
மணி பத்தரை ஆகுது. பன்னெண்டு மணிக்கு நமக்கு தேவஸ்தானம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க.
சாப்பிட வேணாமாடா?
பன்னெண்டு மணிக்குள்ள மேலே போகணும். ஆ
சாப்பிட வேணாமா?
சாப்பிடணும், பசிக்கும்ல.
என்ன நேரம் உனக்கு பசி?
எனக்கு வேற உடம்பு சரியில்லாமல் அந்த ட்ரிப்ஸ் போட்டாங்கல்ல, அந்த ட்ரிப்ஸ் போட்டதுலேருந்து எனக்கு பயங்கரமாக பசி இருக்க ஆரம்பிக்குது. எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்த மாட்டேங்குது, பசி எடுத்துக்கிட்டே இருக்குது. கேஸ் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அச்சடிச்ச மாதிரி கோயம்புத்தூர் மாதிரியே தான் இருக்குது எனக்கு.
ஆமா, மினி கோயம்புத்தூர்.
மினி கோயம்புத்தூர் மாதிரி இருக்குது. ஆனால் நைட்டு நாலு மணிக்கெலாம் டிராஃபிக் ஜாம் ஆயிருது.
இல்ல, சௌ சௌ பாத், கேசரி பாத்,
ரொம்ப பெரிய டிஸ்கஷன் ஃபார் சோறு.
பூரி தோசை, பொடி தோசை,
என்னடி பண்ணிட்டு இருக்க?
சௌ சௌ பாத் அப்படின்னு என்னன்னு தெரியல.
இட்லி வந்துருச்சு.
கைஸ் பிரசனியோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதானே prashanya?
என்ன
இருக்கு, இது சாம்பிளுக்கு.
இல்ல, என்ன இலை எல்லாம் போடலையா? எப்ப இந்த செஞ்ச சட்னி இது?
பையா இல்லை பாபு.
ரொம்ப வறண்டு கிடக்கே.
ஊத்து. இலை இல்லாம சாப்பிடு.
கைஸ் எங்கள் அம்மா உரிமை குரல் தூக்கி கையில் ரெட் கலரில் துணியை சுற்றி இலை வாங்கிட்டேன். நீ ஏன்டி கப்பல் கவுந்து போன மாதிரி உட்காந்துருக்க?
எனக்கு தலை காயலடா, ஒரு கம்ஃபர்டபுளே இல்ல தலை காயாதனால.
நான் என்ன சீக்கிரம் கிளம்புங்க, சீக்கிரம் நீ கிளம்புறது தான் ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
இவன் பாத்ரூம் போயிட்டான், இவன் பாத்ரூம் போயிட்டான்.
ஐ மாமியார் மருமக சண்டை. ஆனியன் தோசை.
ரொம்ப ஆனியன் தோசை
ஆமாம்.
இந்தா கொஞ்சம் பாப்பா எப்படி இருக்குன்னு
ஆ
கொஞ்சம் காமிட.
காமிக்கவா?
ஆ வேண்டாம், கடை கிளம்புற ஒருத்தர்
நானும் பிரச்சனையாவும் இந்த மாதிரி பஸ்ஸில் போய் எவ்வளோ வருஷமாச்சு. இப்போ வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். ஏசி பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன்.
வர்ற டைம் இல்லைல்ல,
கொஞ்சத்துல தூக்கம் கூட இல்லாம பண்ணிட்டீங்களாடா.
இல்லை நேற்றுக்கு ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார்.
இல்லை டைம் இல்லை.
பரவாயில்ல, இதுவும் போலாம்.
நேற்றுக்கு நைட்டு ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னதுன்னா, ரூம் பார்க்கறதுக்காக என்னைய மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. உடனே prashanya பதறிட்டா.
ஆமா,
ஏன்னு கேட்டா கோல்டு செயின் போட்டிருக்கல அதுக்காண்டி அப்படின்றோம்.
கூட்டிட்டு போய் கடத்திட்டாங்க, யார் என்னன்னு தெரியாது. நீயும் போற பின்னாடி லூசு மாதிரி.
ஏய் நான் என்னத்துக்காடி போனேன்?
ரூம் பார்க்க தானே.
ஆனா ரூமும் ரொம்ப கே சூப்பரா இருந்துச்சு. அதாவது ரேட்டும் அந்த அளவுக்கு இருந்தது. மற்றபடி நல்லா இருந்தது. ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ் பக்கத்துலேயே அமைஞ்சது. ஆனா ஸ்ரீனிவாசாலே அமைஞ்சிருந்ததுன்னா இன்னும் ரேட்டு கம்மியாக வந்திருக்கும், சூப்பராகவும் இருந்திருக்கும்.
இறங்கி நடந்து
அங்கே பின்னாடி சீட்டுக்கு வந்து இங்கே வந்து ஜன்னல் சீட்டை பிடிச்சிக்கிட்டா prashanya, அடம் பிடிச்சி கதறி வாங்கிட்டேன். பின்னாடி என்னமோ தெலுங்கு எழுதியிருக்காங்க, அதை உங்களுக்கு காட்டுறேன். அது என்னன்னு தெலுங்கு தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு சொல்லுங்க. தெரிஞ்சவங்க தெலுங்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இதோ இங்கே எழுதியிருக்கு.
கைஸ் பஸ் ஏறி இது மூணாவது சீட்டு மாறிட்டோம்.
அந்த சீட்டு அந்த சீட்டு இப்ப இந்த
ஏன்னா வியூ இங்கே சைடு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே வரைக்கும் போகிறதுக்கு நடப்பாதையே தனியாக ஒன்று போட்டிருக்காங்க.
கைஸ் இங்கே ஒரு இடத்துல இறங்கி வந்து நம்மளை ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க போல். அதனால் பஸ்ஸை விட்டு இறங்கி செக் பண்ணிவிட்டு அடுத்து அதுக்கப்புறம் பஸ்ஸை விட்டு ஏறணும்.
ஐம்பத்தாறு பதினாறு.
தேவஸ்தானத்துக்கு வந்தாச்சு.
காய்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, ஆ ஏழா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஞாபகங்கள்.
இருடி,
இந்த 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 கடையில நான் அப்பெல்லாம் சாப்பிட்ருக்கேன். இந்த ஹோட்டல்ல காலையில த கும்பிட்டுட்டு வந்துட்டு சாப்பிடுவோம். அப்ப அப்பெல்லாம் நானு, எங்க அம்மா, எங்க அப்பா, தம்பி,
இனி இவ ஆரம்பிச்சிருவா. அடியே நான் அத்தனை வாட்டி வந்திருக்கிறேன்டி நான்லாம்.
நானும் தானே வந்திருக்கேன். நானும் நான் வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு. எங்க வீட்டுல ஃபேமிலி கூட வந்தேன்.
ஆனால் எப்போ ஃபோனை பிடுங்க போகிறாங்கன்னு தெரியல. ஓகே, அது வரைக்கும் லாக் எடுப்போம். ஆனால் திருப்பி பர்ச்சேஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கண்டிப்பாக காட்டுவேன். ஆனால் தயவு செஞ்சு திருப்பதி வர்றப்போ ஒரு நல்ல பிளானோட வாங்க. ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறத கண்ணால் பார்க்குறோம். கைஸ் அந்த தரிசன நிலையக்குள்ளே வந்தாச்சு. ஏ ஆனால் இந்த இடத்த கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சேஞ்சஸ் பண்ணுறாங்க, அதனால கரெக்டாக தெரிய மாட்டேங்குதா. prashanya நீங்கள் பா பார்த்துருக்கணுமே அழகி. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து செல்லை பிடிங்க வச்சிருவாங்க.
ஆமா காய்ஸ், இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கீழே கமெண்ட்.
அந்த வீடியோவில் சூப்பராக இருப்பான்.
Ten hours later.
என்னடா ராம அப்படியே இருக்குன்னும்,
ஆமா,
என்னது?
ராம இன்னுமா இருக்கு மண்டையில. இதோட அடைஞ்சிருக்கடா நெத்தியில.
மண்டையில இல்ல, நெத்தியில.
அதுவும் அரைக்குறையா இருக்குது.
காய்ஸ் இப்போ வந்து பார்த்தோம்னா ஷாப்பிங் இதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பதி வெங்கடாச்சலபதி எல்லாம் நல்லபடியா கும்பிட்டுட்டு,
ஆக்சுவலாக நான் எனக்குன்னு எதுவுமே வாங்கலை. ஏன்னா அதுக்கு பதிலாக நான் இன்னொரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
அதான் நாங்களாம் சில்லற சில்லறையா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கினா ஐம்பது நூறுன்னு சார் வந்து ஆயிரக்கணக்குக்கு ஒரு வெடி வச்சிருக்காரு.
அந்த வெடிக்காக நிறைய விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது.
காய்ஸ் இது நான் வாங்கினேன், இப்போ என் கையில இருக்கிறது.
இது மட்டுமா வாங்கின?
இது மட்டும் வாங்கல, நிறைய வாங்கினேன். இப்போ கையில இது
ஆ.
அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். அடுத்த நாள் காலையில் வந்து காளஹஸ்தி வந்து பிளான் பண்ணோம்.
prashanya வாழ்க்கையிலே முதல் முறை எவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சு.
ஆமா பாருங்க, நான் அஞ்சரை மணிக்கே குளிச்சு எல்லாம் கிளம்பிட்டேன்.
இல்லை இப்போ பதினோரு மணிக்கு நைட்டு பதினோரு மணிக்கு குளிச்சு
நான் பதினோரு மணிக்கு குளிச்சு ஒரே குளியல், திருப்பதி குளிக்க வைக்குது.
காய்ஸ் இப்போ வந்து நம்ம காளஹஸ்தி வந்தாச்சு. காளஹஸ்தி வந்தோடனே கக்கூஸ் தான் போனது.
காளகஸ்தி வந்து சிவா கக்கூஸ் போயிட்டான்.
மேலே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிவன் ஸ்டாச்சு இருக்கு பாருங்க. என்ன அங்கிட்டு சுற்றிட்டு திரியிற வா. என்ன பிரச்சனையா? கோச்சுக்கிட்டியா? திரும்பிக்கிட்ட?
சொரியுதுடா எனக்கு. நான் சொரியணும்ல.
பிரச்சனையை கொடுக்குறியா? புல் வாங்கிட்டு வா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான்.
ஆ காய்ஸ் இது வந்து இருபது ரூபா அந்த புல். அப்படியே உள்ளே வந்து நம்ம கோமாதா கொடுத்துக்கலாம். ஏய் ராஜ் பேச்சு கொடு.
ஹாய், நல்லா சாப்பிடுங்க. நான்வெஜ் தான்
அதுக்கு தமிழ் தெரியும். பக்கத்து
இந்தாங்க. அட புடிங்க, சாப்பிடுங்க.
இந்தாடா இந்தாடா இந்தாடா, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன். ஏன்டா ஏன்டா பிரச்சனையா? நீ கூட
சாப்பிடாது. ஒன் மந்த் ஆச்சாம், அதை எப்படி சாப்பிடுவோம்?
ஒன் மந்த்ல சாப்பிடாத தாத்தா.
சரி அங்க கூப்பிடுது பாருங்க, இங்க வந்து கூட, இங்க வந்து கூட கூப்பிடுது. ஃபோட்டோ எடுக்க தெரியாதாம்மா? இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஃபோன் நல்லா இல்லையாம்மா, அதனால பிரச்சனையோட ஃபோனில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்றீ, அப்புறம் நான் பேசிக்கிறேன். ஃபோனு பேக் எல்லாமே இங்கே வச்சுட்டு கோயிலுக்குள்ளே போகலாம்.
Three hours later.
அதில் என்ன இருக்குது போட்டு உறிஞ்சிக்கிட்டு இருக்கிற?
இந்த இருக்குல்லடா எவ்வளவு ஜூஸ்?
எவ்வளோ ஜூஸு?
பத்து ரூபாயா? இரு இரு, பத்து ரூபா வச்சிங்களா? நான் தான் போய் சொல்லிட்டே வந்தேன்.
ஆக்சுவலாக நாங்கள் இப்போ அலமேலு மங்கை அங்கே அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கே ஆப்போசிட்டில் காந்தி தாத்தா மாதிரி அப்படி அசையாமல் எவ்வளோ நேரம் நிற்கிறாரு தெரியுமா? அவருக்கு ஏன்னா ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
அங்கே வந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அப்போ பிரச்சனையாவுக்கு நான் ஒரு surprise பண்ணேன். அது என்ன surprise ன்றதை நீங்கள் பாருங்க.
ஆ.
கேட்டு பார்ப்பாங்க. ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டியா?
என்னோட சுவிட்ச் ஆஃப். என்னடா இதவா வாங்குன? எங்க வாங்குன?
அதனால தான் உங்களை போக சொன்னேன்.
எவ்வளோ அது சொல்ல
அது இருக்கட்டும், கேட்டல அன்னைக்கு.
ஆமா, சவுண்ட் போடுதா?
ஆ போடுது போடுது.
இது எங்க வித்துட்டு இருந்தா என் கண்ணே படல. ஓரமாவா? அது ஏன் வந்து இது ஒரு surprise னா, ரொம்ப நாளா இந்த பொம்மை கேட்டுட்டே இருந்தேன் சிவாட்ட.
ஒரு வாட்டி ஏதோ ஒரு படத்துல எதுலயோ போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து அதை கேட்டேன், எனக்கு இது ஒன்று வாங்கி கொடுன்னு சும்மா நார்மலா கேட்டிருந்தா, அது இவளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தலாம்னு சொல்லிட்டு அதை ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் டோட்டல் ட்ரிப்லேயே ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
ஆனந்த பவன் சோறு.
கைஸ், இப்போ ஃபைனலாக எல்லா கோயிலுக்கும் போயிட்டு மதியான சாப்பாடு சாப்பிட வந்திருக்கோம். அலமேலு மங்கைக்கு பக்கத்துலேயே ஒரு ஆனந்த பவன் ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே உள்ளே வந்துட்டோம். நிறைய சைடிஸ் கொடுக்குறாங்க. ஒரு ஃபுட்
நான் டயட்ல இருக்கனால வென்லி டூ சப்பாத்தி.
டயட்லாம் இல்லை, திங்க முடியாது. அதனால இப்போ அப்படியே சாப்பிட்டுட்டு மூணு மணிக்கு ட்ரெயின், அப்படியே பஸ் ஏறி ஓடிட வேண்டியதான். இங்கே பாருங்க, மீல்ஸுக்கு வச்சதெல்லாம் அவ சப்பாத்திக்கு வச்சு காலி பண்ணிட்டு இருக்கிறான். கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து திருப்பூர் ட்ரெயின் ஏறியாச்சு. கிட்டத்தட்ட நடுவில் நிறைய போராட்டம்.
ஆமா
ஏன்னா இவங்க நிறைய வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் இந்த பிள்ளையும் ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. கரெக்டாக வர்றோம், ட்ரெயின் ரெடியாக நிற்குது.
கைஸ், இன்னொன்னு
இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, பாவம் பிரச்சனையாவுக்கு வந்து பா அந்த அந்த ஹோட்டல் பார்த்தீங்கல்ல, அது ரெஸ்ட் ரூம் போனாலா போய் மங்குன்னு அடிச்சுக்கிட்டா.
இந்த இடத்துல தலையில இடிச்சுக்கிச்சு. அது வேற ஒரு மாதிரி கின்னுன்னு இருக்கு. மூளைக்கு இது குழம்பி.
வெளியில வந்ததுக்கப்புறம் எனக்கு தலை எது மூளை குழம்பிருச்சாடா அப்படின்னாலா, நான் ஆல்ரெடி குழம்பி தான் இருக்கு, நீ நார்மல் ஆனால் தான் பிரச்சனை அப்படின்னு. அம்மா வந்து இன்னொரு பக்கம் உட்காந்துருக்காங்க. Bye bye Tirupati.
Bye tata, see you, bye bye Tirupati, bye bye Telugu.
அவ்வளோ கூட்டம் நீங்க வாழ்க்கையில பார்க்க மாட்டீங்க அந்த அளவு கூட்டத்தை. எவ்வளோ கூட்டம், அப்படியே அந்த கியூல போயிட்டு அப்படியே தள்ளும் போதெல்லாம் இங்கிட்டு ரெண்டு பேர் போற ஒரு கியூல என்ன ஒரு நாலஞ்சு பேர் போனா எப்படி இருக்கும்? அதுவும் இப்படி கிடையாது, இப்படி நின்றுருந்தா எப்படி இருக்கும்? அந்த அளவு கூட்டம் இருக்கும். நான் பிரச்சனையாவெல்லாம் அப்படி முன்னாடி விட்டுட்டு இப்படி எங்க அம்மாவே பிரச்சனையா இப்படி பிடிச்சிக்கிட்டேன், இந்த இந்த கேப்புக்குள்ள பிடிச்சிக்கிட்டேன் முன்னாடி இப்படி.
ஆனா எனக்கு கொஞ்சம் ஜாலியா தான் இருந்துச்சு. ஜாலியா தான் இருந்துச்சு.
ஆ?
ஆஹ் ஒரே தள்ளு முள்ளு, நானும் தள்ளுனேன்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம ட்ரிப் எல்லாம் போட்டு vlog எல்லாம் வேணும்னா சொல்லுங்க, சீக்கிரமாவே போடுவோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணாத லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஷேர் பண்ண ஷேர் பண்ணிக்கோங்க. போனுல
Okay guys, bye.
bye. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்தால்.
சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.